நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நான் மகதி கார்ஸை பிரம்மாண்டமா காமிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு நாற்பது வண்டி ஐம்பது வண்டி ஏத்தி
அப்போ நம்ம ஒரு நாலு மாசம் வியாபாரமே பார்க்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பிரம்மாண்டமா பார்த்துடலாம். மென்மேலும் வளரணும், வாழ்த்துக்கள். ஆ
இன்ஜின் கேரண்டி கொடுக்குற ஒரே ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ்னு சொல்லலாம்.
என்னமோ என்னை செக் பண்ண வந்த மாதிரியே தெரியுது, வீடியோ ரிவ்யூ பண்ண வந்த மாதிரி தெரியுது.
வண்டி நைன்டி பர்சன்டேஜ் லோன் நம்ம பண்ணி கொடுத்துடலாமா? எல்லா பக்கம் பண்ணி கொடுத்துடலாமா?
பக்காவா பண்ணி கொடுக்குறோம். நம்ம
low budget Tata ace ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல கிடைக்காது ரேர் அந்த வண்டி இருக்கு.
நீங்க கேட்குற மாதிரி ஆஃபரு, இந்த அது தர்றேன் இது தர்றேன் குடை தரேன் ஃப்ரிட்ஜு தரேன் குக்கர் தரேன், அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் ஜவுளி கடையில கொடுப்பாங்க. நம்ம வண்டி தரமா தருவோம்.
நம்ம மகதி கார்ஸோட ஆஃபீஸில் தான் இருக்கோம். கார்த்திக் அண்ணா உள்ள இருக்காப்ல, உள்ள போயிட்டு இன்வைட் பண்ணிக்கிறோம். என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி கேட்போம் வாங்க. கார்த்திக் அண்ணா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா வணக்கம்.
என்ன என்னென்ன எல்லாம் போயிட்டு இருக்கு வண்டிகள்? இப்போ என்ன எடுத்திருக்கீங்க?
வண்டி நிறையா எடுத்திருக்கு. சிறுதுடுப்புன்னு வந்திருக்கீங்க. ஒரு ஒரு எட்டு வண்டிக்கு ஒன்பது வண்டி உள்ள நிற்கும். ஒரு ஆறு ஏழு வண்டி வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு வண்டி கஸ்டமர்கள் பேசி அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்தேன்.
வேற அப்படியா கஸ்டமர்ஸா?
ஆ ஆமாம், இது ஒரு Tata ace tanker.
என்ன வண்டி என்ன வண்டி கஸ்டமர் ஏதாவது? அண்ணா அப்படியே ரிவ்யூ எடுத்துக்கலாமா உங்க
வணக்கம்.
ஆ பேசுங்க, நீங்க பேசுங்க.
பெர்மிஷனோட? எப்படி கொடுத்தாங்க வண்டி?
நல்லா இருக்குண்ணா, பரவாயில்ல.
சொன்ன மாதிரி எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாங்க.
எல்லா வேலையும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க, பரவாயில்ல.
வண்டி உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
நல்லா சந்தோஷமா, நல்லா திருப்தியாக இருக்கு.
சொல்லி கொடுத்து சொல்லக்கூடாது, நீங்க கரெக்டா சொல்ல, நீங்க அவங்கள பார்க்க கூடாது, பார்க்காமலே சொல்லுங்க.
இல்லை இல்லை, உண்மையிலேயே ஒருத்தரை நம்பி வர்றோம்னா அதுக்கு தகுந்த நல்லா வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல. நல்லா
கண்டிப்பா. வேற என்னென்னலாம் பண்ணி தர்றேன்னு சொல்லியிருக்காங்க?
அவங்க சொன்னதை இது வரைக்கும் செஞ்சு கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல.
இல்லைண்ணே, இது என்ன வேலை செஞ்சு வேலை செஞ்சு தரோம்னு எழுதி வச்சிருக்கீங்க.
இது என்ன சார் வந்து அப்படி காமிங்க. ஓ, என்னென்ன எதுக்காக மறக்க கூடாதுங்கிறக்காவா இல்ல அவங்களுக்கு என்ன விஷயம் நடக்கா?
எல்லா வண்டியிலையுமே எழுதி வச்சிருவோம். ஆமா, நமக்கு மறக்கக்கூடாதுன்றக்காண்டி நம்ம கஸ்டமர்கிட்ட ஒன்று சொல்லி எழுதிடுவோம்.
அது அக்ரிமெண்ட்லேயே நம்ம சொல்லி கொடுத்துறோம்.
நாங்கள் எழுதி வச்சுக்கிறோம். ஃப்ரண்ட் கிளாஸ் மாற்றி தரேன், நான் டயர் மாற்றி தரேன், இந்த சரண்டர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் என்ஓசி எடுத்து தரேன், டேங்கர் என்டார்ஸ்மெண்ட் போட்டு தரேன், எஃப்சி.
இவ்வளவு நாள் நீங்க சொல்லியிருக்கீங்க, இன்னைக்கு அப்படியே நேர்லயே பார்த்தாச்சு.
ஆமாம், நீங்கள் வந்துட்டீங்க, பார்த்துட்டீங்க, அவ்வளோதான்.
என்ன வண்டி எடுத்துறீங்க? என்ன பர்பஸ்க்காக?
இது இப்போ நாங்கள் எடுத்த தனி வண்டி தான், தனி சந்தோஷமா இருக்குண்ணா, பரவாயில்ல.
சரி சரி சரி, சந்தோஷமா இருக்கணா? ரேட் எப்படின்னா இருக்கு? ரேட்லாம் மகதி காசுல எப்படி இருக்கு?
ரேட்டில் வந்து அடுத்து அடுத்து அடுத்த இடத்த விட இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா பண்ணி நல்லா பண்ணி தராங்க.
அவங்கள பார்க்காம நீங்க ரேட்டுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுது? நல்லா தான் இருக்கு. வண்டி எப்படி இருந்துச்சு?
நல்லா சூப்பராக இருக்குண்ணா, நல்லா.
சந்தோஷம்ண்ணா. சரி, நம்ம ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படியே.
சார் என்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க வண்டி?
இது டெலிவரி இப்போ சைன் பண்ணுறாங்க. ஃபைனான்ஸ் ஃபார்மாலிட்டி முடிஞ்சிட்டா நம்ம வண்டி வண்டி வேலை முடியணும்.
ஓகே,
ஃபைனான்ஸ் ஃபார்மாலிட்டி முடிய வண்டி வேலை முடிய கரெக்டாக இருக்கும்.
வண்டி வேலையே எல்லாமே நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம், நான் சொல்லிடுறேன் எல்லாட்டையுமே, அவசரப்படுத்தாதீங்க. நம்மக்கிட்ட ஒரு நாள் ரெண்டு மூணு அப்படின்னு ஆகத்தான் செய்யும். எல்லாமே கிளியர் பண்ணி கொடுக்குறதுனால லேட்டாக தான் செய்யும், பண்ணி கொடுத்துருவோம்.
ம் பண்ணி கொடுத்துடலாம்
ஆ
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have.
என்னாச்சு, மென்மேலும் வளரணும். வாழ்த்துக்கள். ஆ ரைட்டு, ஓகே. உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு தரேன். உங்களை வச்சு அடுத்தடுத்து நல்லபடியாக அந்த ஊருக்கு நிறையா வண்டி கொடுப்போம். சரிங்களா? வேல்முருகன்ட்ட கேளுங்க, நம்மளை பற்றி சொல்லுவாப்புல.
சரி.
ரைட்டு.
சார். இப்போ வந்து கஸ்டமருக்கு மட்டும் தான் அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறீங்களா, இல்லை எல்லா கஸ்டமருக்கும் இந்த மாதிரி எழுதிருப்பீங்களா? உங்கள் நோட்டில் பார்த்தலாமா?
இப்போ வந்தவர் மட்டும் கஸ்டமர் இல்லை சார், எல்லாருமே நம்ம கஸ்டமர் தான். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு நாள் நம்ம கஸ்டமர் ஆக போகிறாங்க.
கண்டிப்பாக டெஃபினட்டா
எல்லாருக்குமே எழுதி வச்சுருவாங்க பாருங்க. அவங்களுக்காண்டி இல்லை, நீங்கள் யதார்த்தமாக வந்தீங்க, சொல்லாமலாம் வந்துட்டீங்க. இந்த பார்த்துக்கோங்க,
சார். அப்டேட் நிறைய பேர் கேட்டாங்க சார்.
பரவாயில்ல. நீங்கள் இங்கிட்டு வந்தால் தானே எங்களை ரிவ்யூ பண்ண வர்றீங்க.
ப்ளஸ்
பெரிய பெரிய ஷாப்பு நீங்கள் நூறு வண்டி நூற்றம்பது வண்டி ரிவ்யூ பண்ணும்போது எங்கெல்லாம் சின்ன ஷாப்பு எங்கெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
கண்டிப்பாக சார். மதுரை போனோம், மதுரை மதுரை போனோம்.
ஆமாம்,
மதுரையில் ஒரே லைனப்பில் இருபது முப்பது இனோவா.
ஆ நாங்களாம் சும்மா ஒரு எட்டு வண்டி அஞ்சு வண்டி வச்சு வேலை பார்க்குறோம்.
இப்போ உங்கள் கடையில் நாங்கள் என்ன எதிர்பார்க்கணும்னா சார், நீங்கள் வர வர கொடுத்துட்டுலாம் இருக்கீங்க. இங்கே பாருங்க, நோட்டு ஃபுல்லாக நம்ம வரும்போது நான் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் என்னமோ என்னை செக் பண்ண வந்த மாதிரியே தெரியுது, வீடியோ ரிவ்யூ பண்ண வந்த மாதிரி தெரியல.
அதுக்கப்புறமே இவ்வளோ போயிருக்கு. வண்டி வண்டி கொடுக்குறீங்களா, எப்படி கொடுக்குறீங்களா, சொன்னது சொன்னபடி கொடு. ஆனால் அன்னைக்கு அவர் டேரெக்டாக அவர்கிட்ட கஸ்டமரே கேட்டோம் கேட்டோம் சந்தோஷம்.
கேட்டீங்களா? ஓகே, சந்தோஷம். அதே மாதிரி இவருக்கும் கிடையாது, எல்லாருக்குமே நாங்கள் நோட் பண்ணி வச்சிருவோம் என்ன செஞ்சு தரேன்.
எல்லாருக்குமே நோட் பண்ணிருக்கீங்க அதே மாதிரி.
ஆமாம், இதை எழுதி வைக்கிறது எங்களுக்காண்டி.
ஓகே ஓகே, சரி சரி.
ஆமாம், இந்தா இருக்கு பாருங்க, போன இதுக்கு முன்னாடி கொடுத்த வண்டி.
ஓ சரி சரி சரி, ஓகே.
என்ன செஞ்சு தரோம். ஒரு டிஸ்க்கு ஒரு டிஸ்க்கு கிராக் இருக்குன்னாரு, ரெண்டு டிஸ்க்குமே பூசு போட்டு கொடுத்துருவோம்.
எல்லாமே நீங்களே இங்கே நோட் பண்ணிருக்கீங்க. ஓ, ஒன்றுக்கு ரெண்டு
எல்லாமே பில்லோட பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி வாங்கிட்டு போயிட்டு அது எந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே எப்பயும் போல் நம்ம தரவை செக் பண்ணி பில்லோட தான் கையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எல்லா வண்டியுமே.
சார். அதனால எல்லா வண்டியுமே வாங்க வரீங்கன்னா இந்த வார்த்தைக்காக எல்லா வண்டிக்குமே பில்லு போட்டு கையில கொடுத்துருவீங்க. அப்பல என்னென்ன வேலை இருக்கோ பண்ணி.
இல்லை, நம்ம வேலை பார்க்குற இடத்துல அனுப்புகிற பில்லு அப்படியே அவங்க வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
பூராமே எங்கள் மொபைல் எங்கள் ஆஃபீஸில் அந்த இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் எல்லாமே பூராமே ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறோம். எல்லாமே பில்லிங் ஃபுல்லாக ஜிஎஸ்டி பில்லிங் தான் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
மகதி கார்ஸோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அருப்புக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே நீங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அப்படியே நடந்து வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு பல்க் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்மதினா ஸ்கூல் வரும். அதுக்கப்புறம் Vivo ஷோரூம், Vivo ஷோரூம் ஆப்போசிட்ல ஜீன்ஸ் பார்க் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஆஃபீஸ் தான்.
இல்லை, மேக்ஸிமம் பஸ்ஸில் வர ஆளு நாங்களே பிக்கப் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், யார்டு மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கும், அதான் ஒரு சின்ன சிரமம்.
அதுக்கும் நான்
அவங்களே கூட்டு போய் காமிச்சு திருப்பி ஆஃபீஸ் கூப்பிட்டு வந்துடுவாங்க.
இன்ஜின் வேரண்டி அதை பற்றி நான்
இன்ஜின் நம்ம எப்பயுமே சார் பிக்கப்பு போல மே மேக்ஸிமம் வந்து பிக்கப் தான் நிறையா எடுக்கிறோம். இப்போ இந்த Tata ace ஒன்று ரெண்டு லோ பட்ஜெட் எடுக்கிறோம்.
ம்
அதுக்கெல்லாம் லோ பட்ஜெட் இன்ஜின் வாரண்டி எப்படி என்ன ஏதுன்னா நம்ம வந்து சொல்ல முடியாது.
ஓகே,
வண்டி குவாலிட்டியாக இருக்கும், தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எடுப்போம். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தண்ணி டேங்கெல்லாம் வந்து மொத்தத்துக்கே முப்பதாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே ஓடி இருக்கு. அதில் இன்ஜின் வேலை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை. சரி சார், நான் இப்போ யாருக்கு போய் ரிவ்யூ எடுக்க போகிறோம், ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஆமாம், நான் ஒரு ரெண்டு வண்டி டெலிவரி எனக்கு மதுரையில, தஞ்சாவூர்ல இருந்து ஒரு ரெண்டு கஸ்டமரு.
நீங்க அப்படி வரீங்களா? ஓகே, நீங்க கொண்டு கொடுக்கணுமா வண்டி?
இல்ல வண்டி அங்க வர்றாங்க அவங்க தஞ்சாவூர்ல இருந்து.
ஓகே ஓகே, சரி சரி சரி
பாடி பில்டிங்ல வண்டி நிக்குது. அவங்க டேஸ்ட்டுக்கு பாடி கட்டி தர சொன்னாங்க. அந்த ஏரியால பைப் பாடி கேட்டாங்க. அதை போட்டு ரெடி பண்ணி பெயிண்ட் அடிச்சு அவங்க ஒரு எல்லாம் போட்டு தர சொன்னாங்க.
சரி சரி.
எல்லாம் ரெடியா நிக்குது வண்டி.
நீங்க வெளியே கிளம்புறதா இருந்தா நாங்க கொஞ்சம் டைம் எடுத்து வந்துருப்போம்ல.
இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க யார்டுக்கு போங்க, தம்பி இருப்பான், வண்டி டீட்டெயில் ஃபுல்லா சொல்லுவான், நீங்க எடுத்துருங்க.
இப்போ அந்த கஸ்டமர் பார்த்துட்டு போயிருந்தாங்க, அந்த டேங்கரையும் லைட்டா காமிச்சிடுறோம், எப்படி இருக்குன்னு காமிச்சிடுறேன்.
இல்ல நீங்க காமிங்க, வண்டியை காமிங்க.
அதே மாதிரி வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துடலாமா? வேற வண்டி
வண்டி டெலிவரி எடுக்கும் போது நம்ம கொடுத்துக்கலாம்.
ஓகே
இல்ல இருக்கிற டாடா ஏசில டேங்க் கேட்டாலும் டேங்க் போட்டு கொடுத்துக்குவோம்.
போட்டு கொடுத்துக்கலாம். அந்த
என்ன வண்டினாலும் நம்ம மெயினாக அந்த Tata ace dost pickup மாதம் ஒரு ஏழு எட்டு வண்டி விற்றா கூட போதும்.
okay
நமக்கு தேவைகள் ஜாஸ்தியெல்லாம் இல்லை, கம்மி தான்.
போதும் கண்டிப்பா.
தெளிவாக செய்வோம் அதை, அவ்வளோதான்.
சந்தோஷம் சார். யார்டுக்கு போயிட்டு என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
கார்த்திக் அண்ணா வந்து வெளியே கிளம்பிட்டாங்க. நம்ம யார்டுக்கு வந்துட்டோம். யார்டுல என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னா ஒரு டிஸ்பிளேல வந்து காமிக்கிறேன். பிக்கப்பை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு மூணு பிக்கப் வந்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா dost ரெண்டு dost இருக்கு. அதே மாதிரி low budget Tata ace ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல கிடைக்காது அந்த வண்டி இருக்கு. அதே மாதிரி டாடா ஏசில இன்னொரு வண்டி இருக்கு, tanker இருக்கு. ஸோ இந்த மாதிரி வண்டியை தான் இன்னைக்கு நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒன் பை ஒன்னா வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க தேனா சரி, இவங்ககிட்ட கண்டிப்பா பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா அண்ணா சொன்ன மாதிரி கூட தான் இருக்கும். ஏன்னா பில்லோட கொடுக்குறாங்க. என்னென்ன வேலை பார்த்துருக்காங்களோ எல்லா பில்லும் இருக்கு. அதே மாதிரி என்ன தொட்டி இல்லைன்னா தொட்டியை புது தொட்டி போட்டு சும்மா ஒப்பேத்தி வேலை பார்த்து பேஸ்ட் ஒர்க் பார்த்து அந்த மாதிரி கிடையாது. ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா வேலை பார்த்து கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டான பில்லை முத கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி இன்ஜின் கேரண்டி கொடுக்குற ஒரே ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ்னு சொல்லலாம். இப்போ செப்பரேட்டா ஒரு வண்டியா நம்ம வந்து பார்த்துலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டாக மகதி கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலேரோ பிக்கப்பு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயரும் புது டயர் வந்திருக்கு. அதே மாதிரி தொட்டி எல்லாமே தெளிவா இருக்கு. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டி தொட்டிலாம் பாருங்க, லாங் சேஸ் ரொம்ப தெளிவா இருக்கும். ஸ்டெப்னி முத கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே கண்டிஷனாக தான் இருக்கு. எண்பது டு தொண்ணூறு சதவீதம் வந்திருக்கு. மகதி கார்ஸை பொறுத்தளவுக்கு இன்ஜின் கேரண்டி கொடுத்து சொல்லியே வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி எஃப்சி ரெண்டு வருஷம் இருக்கு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, கேபின் சைட்லாம் சுத்தமாக இருக்கும். உள்ள அப்படியே கம்மியாக உள்ள டோர் பெட் சைட்லாம் நல்லா நீட்டாக ஒரிஜினாலிட்டியாக அப்படியே ஒரு பொலேரோ பார்த்தா எப்படி இருக்கும், கார் பார்த்த லுக்கு வந்து இவங்ககிட்ட வந்து வண்டி எடுத்தா இருக்கும். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். பாடி இடிலாம் கட்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் லோனே வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்து கேட்டாலும் அவங்களால ஃபைனான்ஸ் வந்து பண்ணி கொடுக்க முடியும். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஃபைனான்ஸ் எலிஜிபிலிட்டி இருக்கான்னு கேட்கணும்னா உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸு, அது மாதிரி உங்கள் வீட்டு ரசீது, இபி பில்லு இது இருந்தால் போதும். அதை கேட்டிங்கன்னா அவங்க ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்து சொல்லிடுவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பொலேரோ பிக்கப், சிட்டி பிக்கப் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம மகதி கார்ஸில் கொடுத்த வண்டி தான். இப்போ ரெண்டாவது அவங்க கொடுக்கணும், அந்த கஸ்டமர் வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு இப்போ கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காப்ல. இந்த வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் பேரில் தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு கார்த்திகை நான் பேசி நல்ல ப்ரைஸ்க்கு எடுத்து கொடுப்பாங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இதுவும் அறுபத்தி ஒன்றாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டும் அவைலபிளாக இருக்கு. தொட்டிலாம் பாருங்க, உங்களுக்கு லோடு வண்டியில கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட கொடுக்க ஒரே ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை ஸ்ரீ mahathi cars சொல்லலாம். நீங்க எடுத்தா அப்படியே வச்சு வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். லோடு எடுத்தோமா யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அறுபதாயிரம் ரூபா கையில இருந்தா அந்த வண்டியை எடுத்துக்கலாம். வெறும் அறுபதாயிரம் ரூபா உங்களுக்கு ஃபுல்லாவே ஃபைனான்ஸ் போட்டு கையில கொடுத்துருவாங்க. வண்டி அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். கஸ்டமர்கிட்ட எந்த அளவுக்கு பேசி வாங்க முடியுமோ வாங்கி கொடுப்பாங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். வெறும் அறுபதாயிரம் ரூபா கையில இருந்தால் அந்த வண்டியை நீங்க வந்து பொலேரோ பிக்கப்பாக வாங்கிக்கலாம். அடுத்து மகதி காசுல பிக்கப்புக்கு வந்து பஞ்சமே கிடையாது. எந்த நேரம்னாலும் எடுத்து கொடுத்துருவாங்க. நிறைய பிக்கப் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கும். இப்போ இருக்க வண்டியை பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு கஸ்டமர் தான் வந்து கொடுத்துருக்காப்புல. நம்ம கொடுத்த வண்டி தான் திருப்பி நம்மகிட்ட வந்திருக்கு. இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டயர் பாடி இன்டீரியர் எல்லாமே சுத்தமா இருக்கும். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கேரண்டி சொல்லி கொடுக்குற ஒரு ஒரே ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை mahathi cars சொல்லலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு இருக்காப்புல. உள்ள அப்படியே பாருங்க, தொட்டிலாம் நல்லா தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர், எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். இந்த வண்டி எடுக்கணும்னா உங்க கையில ஒரு அறுபதாயிரத்துல இருந்து ஒரு எழுபதாயிரம் ரூபாய் இருந்தா போதும். இந்த வண்டியை நீங்க வந்து எடுத்துக்கலாம். மினிமம் சின்ன அமௌண்ட் கையில இருந்தாலே நீங்க வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சேஸ் கீஸ் எல்லாம் சுத்தமா இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மகதி கார்ஸ்ல தான் வந்து பார்க்கணும். மகதி கார்ஸை பொறுத்த அளவுக்கு சொல்ற ப்ரைஸை விட நேர்ல வந்தா பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. வண்டி முக்கியமா குவாலிட்டியா இருக்கும். மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் டிஃப்ரெண்ட் கண்டிப்பா இருக்க தான் செய்யும். வண்டி அதுக்கேற்ற மாதிரி இப்போ தொட்டிலாம் சுமாரா இருக்கு அப்படின்னா உடனே எடுத்துட்டு புது தொட்டி போட்டு கொடுத்துருவாங்க. புது தொட்டி போட்டு நீட்டா வேலை பார்த்து அதுக்குண்டான பில்லு முதற்கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சூப்பரான கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டை mahathi cars சொல்லலாம். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, குயிக்காக கால் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து dost நிறைய நண்பர்கள் வந்து கேட்டீங்க. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா dost வந்து அவைலபிளா இருக்கு நம்ம கார்த்திகனாட்ட. இந்த dost பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், டயர் நாலு டயரும் புது டயர் போட்டு தந்துருவாங்க. இப்போ டயர் ஆவரேஜாக தான் இருக்குது. டயர் நாலு டயர் புது டயர் போட்டு தந்துருவாங்க. நீங்கள் ஏதாவது வண்டியில வந்து வேலை எனக்கு இது வேலை இருக்குது இது வேலை இருக்குது எனக்கு பார்த்து கொடுங்கன்னா பார்த்து பில்லோட உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. தொட்டியை பாருங்க, புது தொட்டி, புதுசாக பாடி கட்டி இருக்கிறாங்க. வண்டி சேசு கீசு எல்லாமே சுத்தமாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே கேபின் சைட்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவாக இருக்கும். ரேட்டு அஞ்சு அறுபது கேட்காங்க. அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் லோனு ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. மினிமமாக சின்ன அமௌண்ட் இப்போ சொல்கிற ப்ரைஸ்க்கு உங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கையில இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி நீங்கள் குறைச்சி பேசுவீங்க, குறைச்சி பேசினா ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு dost நீங்கள் வந்து எடுத்துடலாம் இங்கே டேரெக்டாக வந்தீங்கன்னா. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி அதுவும் பார்த்தீங்கன்னா dost தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் தான். இது பாடியும் பார்த்தீங்கன்னா புது பாடி, புது பாடி கட்டி அப்படி ஜம்முன்னு நிக்கி நாலு டயரும் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சைடுக்கு தொட்டி எல்லாம் பாருங்க. வண்டியை வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு சொன்னா கூட தெளிவாக பார்த்து கொடுத்துருப்பாங்க. பேக் சைட்ல இருந்து அப்படியே பாருங்க, தொட்டியை பாருங்க, மேலே கேபினை பாருங்க, தெளிவாக கட்டி ஜம்முன்னு வந்திருக்கு.
அப்படியே சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ரேட்டு அஞ்சு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா சொல்றாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்து கேட்டாலும் ஃபைனான்ஸ் வந்து பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. உள்ள கேபின் சைட்லாம் பாருங்க, சுத்தமா இருக்கும். இன்ஜினு கியர் பாக்ஸு உங்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு இது இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்துட்டு எனக்கு இது இது வேலை இருக்குது எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னா முகம் சுளிக்காம உடனே செஞ்சு கொடுக்க கம்பெனி தான் நம்ம அருப்புக்கோட்டை mahathi cars எல்லாம். வண்டி வேணும்னா உடனே இதை கால் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata ace. நிறைய பேர் கேட்குற Tata ace இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. Tata ace gold தொட்டி வண்டி. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனரு. வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கையில இருந்தால் இந்த வண்டி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். தொட்டிலாம் தெளிவாக இருக்கும். இவங்களை பொறுத்தளவுக்கு தொட்டி, டயர், பாடி, இன்டீரியர் எல்லாமே நீங்கள் ஏதாவது வந்து பார்த்துட்டு எனக்கு இது இது இருக்குண்ணே, குறை இருக்குண்ணே, எனக்கு பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னா mahathi cars பொறுத்த அளவுக்கு கார்த்திகன்னா முகம் சுளிக்காம எந்த நேரம் நீங்கள் கால் பண்ணி கேட்டாலும் ரெஸ்பான்ஸும் அந்த மாதிரி இருக்கும். உள்ள பாருங்க, இன்டீரியர்லாம் பாருங்க, கேபின் சைட்லாம் நல்லா சுத்தமாக இருக்கும். எஃப்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் எஃப்சி லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் எடுத்தே கொடுத்துருவாங்க. ரேட்டு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஐம்பதாயிரம் ரூபா கையில இருந்தால் இந்த வண்டியை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். Tata aceல தண்ணி வண்டி tanker ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டவங்களுக்கு இன்னைக்கான அப்டேட்ல ஒரு tanker அவைலபிளா இருக்கு. நம்ம அதுவும் அருப்புக்கோட்டை mahathi cars இந்த டேங்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் டேங்கு, ரெண்டாயிரம் லிட்டர் டேங்கு, எஸ்எஸ் டேங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே ஒரிஜினாலிட்டியா இருக்கு வண்டி. இது எங்க ஓடுனது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபயர் ஆஃபீஸில், சிவகாசியில் ஒரு ஃபயர் ஆஃபீஸுக்கு உள்ளேயே ஓடின வண்டி தான். அதனால வெளியே ரஃப் அடி அடிச்சிருப்பாங்களோன்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வண்டி ரொம்ப தெளிவா இருக்கும். ஒரே ஓனர் முக்கியமா ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஓனர். மோட்டர் கீட்டர் எல்லாம் ஃபிட்டிங் பண்ணி ஜம்முன்னு வச்சிருக்காங்க. அப்படியே பாருங்க, தெளிவா இருக்கு வண்டி. கேபின் சைட்லாம் சுத்தமா இருக்கும். கேபின் சைடு அப்படியே லைவா பாருங்க. ஒயரு எல்லாமே அதுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்டுமே இருக்கு. எஸ்எஸ் டேங்க் மட்டுமே போடுறதுக்கு ஒன்னே லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பாங்கன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் இவங்க சொல்ற ப்ரைஸ் நாலு லட்ச ரூபா சொன்னாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ரேட்டுன்னு சொல்லி மறுபடியும் கார்த்திக் அண்ணாட்ட கேட்டோம். ஏன்னா tanker நிறைய பேர் கேட்டீங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்துடலான்னு இருக்காப்ல. ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்னு கேட்டோம். மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலான்னு இருக்காப்ல. டேங்க் இப்போதைக்கு என்டாஸ்மெண்ட் இல்லை, அதையும் உங்க ரிக்வஸ்ட் பண்ணுவோம். அப்போ என்டாஸ்மெண்ட் பண்ணணும்லாம் கேட்டாங்க. என்டாஸ்மெண்ட்டும் நான் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. என்டாஸ்மெண்ட் போட்டு கொடுத்து ஒன்னே லட்ச ஒன்னே லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த டேங்கோட உங்களுக்கு வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு பேசியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இன்னும் பேசுங்க, இன்னும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல டேங்கரை நீங்க வந்து எடுத்துக்கலாம். நம்ம அருப்புக்கோட்டை mahathi cars தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு Tata ace. Tata ஏசிலாம் இன்னைக்கு நிறைய கிடைக்கிறது இல்லை, வச்சிருந்தாலே யாரும் கொடுக்குற மாதிரி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வண்டி இன்னைக்கு நம்மகிட்ட நம்ம mahathi cars கார்த்திகை வந்து எடுத்துட்டு வந்திருக்காப்ல. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல கிடைக்கிறதே ரேரு. ஒரே ஓனர் கைப்பட இருந்த வண்டி. வண்டி நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. தொட்டி ரொம்ப தெளிவா இருக்கும். மற்ற பக்கம் பார்க்குற விட நீங்க இந்த தொட்டி வந்து பார்த்தா அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். வண்டி அந்த அளவுக்கு வந்து தெளிவா வச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரே ஓனர், எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்.
வண்டிக்கு ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இவங்ககிட்ட எடுக்க வண்டிக்கு இன்ஜின், கிரவுண்ட் பாக்ஸ், இந்த மாதிரி ஆயில், இந்த மாதிரி ச சர்வீஸ் எல்லாமே பக்காவாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இந்த வந்து நேராக பார்த்துட்டு இந்த வேலை இருக்குது எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் கூட முகம் சுளிக்காமல் பண்ணுறதான் கார்த்திக் அண்ணாவோட பழக்கம். நீங்கள் அதை சொல்லியே கேளுங்க, சேனலில் சொன்னாங்கன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க, அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. ப்ளஸ் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு இல்லை, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்குமே லோன் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சின்ன அமௌண்ட், ஏன்னா எப்படியும் குறைச்சி பேச போறீங்க, குறைச்சி பேசினா ஒரு சின்ன அமௌண்ட்டில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நீங்கள் Tata ace வந்து வாங்கிக்கலாம் நம்ம அருப்புக்கோட்டை மகதி காசுல. ஸோ நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சார் எப்படியும் நாங்கள் இப்போ வீடியோ எடுத்து முடிச்சிருப்போம்.
ஆமாம் சார்.
நாங்கள் எப்படியும் வெளியே க நீங்கள் கிளம்ப போகிறீங்க, நாங்கள் வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம்.
Okay sir.
எப்படியும் அவுட்ரோ வந்து எடுக்க முடியாது, அதனால இப்போவே நம்ம கொடுத்துருவோம்.
Okay sir.
ஓகேங்களா?
ம்
சரி, இப்போ ஃபைனான்ஸ் வந்து என்ன வண்டிங்கும் போது நம்ம நான் நிறைய வண்டிகளில் இப்போ நான் சொ என்ன சொல்ல போகிறது, நீங்கள் என்கிட்ட சொன்ன விஷயத்த வச்சு நான் சொல்கிறேன். ஐ ஐம்பதாயிரம் ரூபா, நாற்பதாயிரம் ரூபா, எழுபதாயிரம் ரூபா இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம் சொல்கிறீங்க. ஃபைனான்ஸ் எல்லா பக்கமே பண்ணி கொடுக்க முடியுமா?
எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
அதுக்கு என்ன மாதிரி டாக்குமெண்ட்லாம் கேட்குறீங்க?
Aadhaar card, PAN card, driving licence, வீட்டு வரி ரசீது யார் பேரில் இருக்கோ, இப்போ பையன் வண்டி எடுக்கிறாருன்னா வீட்டு வரி ரசீது அப்பா பேரில் இருந்தால் அப்பா கேரண்டர் கையெழுத்து போடணும்.
இருந்தாலே போதும். ம் நைன்டி பர்சன்டேஜ் லோன் நம்ம பண்ணி கொடுத்துடலாமா? எல்லா பக்கமும் பண்ணி கொடுத்துடலாம் மேக்ஸிமம்.
பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சொல்கிற ரேட்லேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, அப்புறம் வண்டி எல்லாமே நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க?
வண்டி எல்லாமே நம்ம கஸ்டமர்கிட்டே டைரெக்டாக எடுக்கிறோம். எப்பயுமே ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம கஸ்டமர்கிட்ட மட்டும்தான் வண்டி எடுப்போம்.
ஓகே,
எவ்வளோ தூரம் போய் வண்டி சரியில்லைனாலும் திரும்பி யோசி துளி கூட யோசிக்காமல் திரும்பி வந்துடுவோம். வந்த செலவு சரி பண்ணிடுவோம், ஏதாவது எடுத்துகிட்டு போகணும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே தரமாக வேலை பார்த்துருவோம். அந்த டிங்கர் வேலை பார்க்குறது, ஓட்ட உடசல் அடைக்கிறது, அந்த மாதிரி வேலையை நம்மகிட்ட இருக்காது.
வேலைகள் இருக்காது.
தூக்கி போட்டு பூசு போட்டுருவோம்.
வேற என்னென்ன வண்டிகள்லாம் நம்மகிட்ட
இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பிக்கப் ஒன்றும் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பதினஞ்சு பிக்கப் ஒன்றும் ஒர்க் ஷாப் வேலை, கிரீஸ் பேக்கிங், ஆயில் சர்வீஸ் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது Tata ace ஒன்று வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா ஃபோட்டோவும் போடுறேன், அதையும் காமிச்சு விட்ருங்க.
இதெல்லாம் இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் வரலான்னு பார்த்தா நீங்க அதுக்குள்ளே வண்டி இந்த வண்டி வர்ற வண்டிகளை முடிச்சிடுறீங்க.
வண்டி ஆமாம், அதான் உண்மை. இப்போ நம்ம ஒரு பதினஞ்சு வண்டி சேர்த்து வீடியோ போடுவோம்னு நினைப்போம், அதுக்குள்ளேயே நம்மகிட்ட இருக்கிற வண்டி வித்துரும்.
கண்டிப்பா நான் மகதி கார்ஸை பிரம்மாண்டமா காமிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு நாற்பது வண்டி ஐம்பது வண்டி ஏத்தி
அப்போ நம்ம ஒரு நாலு மாசம் வியாபாரமே பார்க்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பிரம்மாண்டமா பார்த்துடலாம். வர வர வித்துரும்.
கண்டிப்பா
இந்த இப்போ நீங்கள் வீடியோ எடுக்க வந்த டயத்துலேயே இந்த இது வித்துருச்சு, அந்த எழுபத்தாறு நம்பர் பார்க்க ஆள் வந்துகிட்டு இருக்காங்க.
அது முடிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஓகே,
நீங்கள் வீடியோ அப்லோட் பண்றதுக்குள்ளேயே அந்த வண்டி முடிஞ்சாலும் முடிஞ்சிடலாம் நமக்கு.
சரி சரி சரி.
ஆனால் எல்லாமே பழைய வீடியோ நம்ம வீடியோ பார்த்த ஒரு ஆளுங்க தான்.
இருந்தாலுமே அதே கஸ்டமருக்கு நம்ம வண்டி கொடுத்துடலாம், எல்லா வண்டியுமே கொடுத்துடலாம் எல்லாமே.
எந்த வண்டியுமே யாரையுமே இது வரைக்கும் வந்து அலைய விட்டது கிடையாது.
இல்லை இப்போ ஒரு ஓகே, அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனான வண்டி பண்ணி
ஆமாம், எல்லாருமே என்ன ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குண்ணே அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு ஒர்க்கு ஏன்னா ஃபுல்லாக பாடி பூஸ்ட் போட்டுறோம், அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுனால கொஞ்சம் ரேட்டு இந்த இடத்த கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு நான் தான் கம்மியாக கொடுக்குறேன்னு நினைக்கிறேன்.
ம் இன்னொன்று எங்க எங்க சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் கொஞ்சம் நீங்க பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு.
பார்த்துக்குறோம்.
ஏன்னா
ப்ரைஸ் என்னால் முடிஞ்ச அளவு பண்ணி தரேன். வண்டி குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கேட்குற மாதிரி ஆஃபரு இந்த அது தர்றேன், இது தர்றேன், புடை தரேன், ஃப்ரிட்ஜு தரேன், குக்கர் தரேன், அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் ஜவுளி கடையில் கொடுப்பாங்க. நம்ம வண்டி தரமாக தருவோம்.
சூப்பர்ண்ணா. ஸோ வீடியோ இதோட அப்படியே முடிச்சுக்கலாம். நீங்க கிளம்பு கிளம்புறதுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வண்டி டெலிவரி கொடுத்துட்டு வாங்க.
ஆமாம், நான் ஆமாம் அதை கொடுத்துட்டாங்கன்னு ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிறேன்.
ஓகேண்ணா, நன்றி, பார்ப்போம், Bye.
Thank you.